Praise the Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
நீதிமொழிகள் நாலு இருபத்தி மூணு. எல்லா காவலோடும் உன் இருதயத்தைக் காத்துக்கொள், அதினிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
ஆமென். நம்முடைய சரீரத்தில் எத்தனையோ அவயவங்கள் இருந்தாலும் ஆண்டவர் இருதயத்தை முக்கியப்படுத்தி சொல்லியிருக்கிறார். ஆமென். இப்போ உள்ள காலத்தில் உள்ள மனுஷங்களாம் வாயினால் ஒன்று பேசுவாங்க, இருதயத்தில் ஒன்று நினைப்பாங்க. ஸோ இருதயம் வந்து பரிசுத்தமாக இருக்கணும். நீங்கள் வாழ்த்தும் போது, மற்றவங்கள வாழ்த்தும் போது உங்கள் இருதயம் தூய்மையாக இருந்தால் தான் அந்த வாழ்த்து போய் பலிக்கும். நீங்கள் மற்றவங்கள ஆசீர்வதிக்கும் போது உங்கள் இருதயம் வந்து தூய்மையாக இருந்தால் தான் அந்த ஆசீர்வாதம் போய் மற்றவங்களை போய் தங்கும். ஆமென். உங்கள் வாயின் வார்த்தையில் கனப்படுத்த இருதயம் முக்கியம். அதனால தான் வந்து மத்தேயு அஞ்சில் சொல்லப்பட்டிருக்கு, இருதயத்தில் சுத்தம் உள்ளவங்க பாக்கியவான்கள். புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்குது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. அந்த பரிசுத்தம் எங்கேருந்து வந்து இதயத்தில் தான். நம்ம வெளி சில பேர் வெளிப்புற அலங்காரத்தை பார்த்தே ஒரு மனுஷனை எடை போட்டுருவாங்க. ஆண்டவர் வந்து அப்படி இல்லை, உங்கள் உள்ளான இருதயத்தை தான். உங்கள் இருதயம் பரிசுத்தமாக இருக்குதா? பரிசுத்தத்தோட தேவனை ஆராதிக்கீங்களா? பரிசுத்தத்தோட மற்றவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறீங்களா? அப்படின்னு தான் ஆண்டவர் பார்க்குறார். ஸோ எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா பெரிய ஆசீர்வாதத்துக்கு காரணமே உங்களுடைய இருதயத்திலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஆமென். நல்ல எண்ணமாக இருங்க, மற்றவங்களை நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வதிங்க. கர்த்தர் உங்களே ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.
Amen.